Bakthi Oli நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். உங்க வீட்டுல தெய்வ கடாட்சம் இருக்கா இல்லையா, அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? எத்தனை விஷயங்கள் இருக்கு தெரியுமா? அதுல நீங்களே பார்த்துக்கோங்க. ஒரு ஒரு விஷயங்களையும் நீங்க வந்து அப்படியே அனலைஸ் பண்ணிட்டா, அப்பா என் வீட்டுல தெய்வ கடாட்சம் இருக்கு அப்படிங்கிறது தெரியும். என்னென்னங்கிறது வரிசையா சொல்றேன். உங்க வீட்டுல அந்த விஷயம் நடந்திருக்கான்னு பாருங்க. ஒண்ணு, மாடு இருக்குல்ல, ஒரு தடவை நீங்க உணவை பழக்கிட்டீங்கன்னா உங்க வீட்டுக்கிட்ட வந்து அது நின்னுட்டே இருக்கும், கத்திண்டே, அம்மா நீங்க வரலன்னா கூப்பிடும். அந்த மாதிரியான ஒரு கூப்பிட்டு மாடு சாப்பிடுதுன்னா உங்க வீட்டுல தெய்வ கடாட்சம் இருந்துட்டே இருக்குன்னு அர்த்தம். ஒண்ணு. மாடே வரல சார், எங்க வீட்டுல மாடெல்லாம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, நாங்க பயங்கரமான பெரிய சிட்டில இருக்கோம். அவங்களுக்கு என்ன அப்படின்னா பல்லி. அப்படியே பார்க்கும்போது பல்லி ஒண்ணு ரெண்டு அங்கங்க ஓடும், நிக்காது, சர்ன்னு உங்க கண்ணுல பட்டுட்டு செகண்ட்ல ஓடிடும். எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும், டெக் டெக் டெக்னு சத்தம் கேட்கும், சவுண்டு மட்டும் வரும், ஆனா நீங்க பல்லியை பார்க்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு சவுண்டு வந்ததுன்னா உங்க வீட்டுல தெய்வத்துடைய கடாட்சம் இருக்குன்னு அர்த்தம். பள்ளியை பார்ப்பீங்க, செகண்ட்ல பல்லி ஓடிடும், ஆனா சவுண்டு மட்டும் வரும். இந்த விஷயங்கள். மூன்றாவது, நீங்க ஏற்றின அந்த விளக்கு ஃபுல்லா என்ன இருக்கு, அந்த தீபத்தை அப்படி அப்படி ஒரு ஏத்தி ஏத்தினா ஒரு எந்த இடத்துலையும் அப்படி திரும்பாது, இப்படி திரும்பாது, ஸ்ட்ரெயிட்டா நின்று எரியும், அப்படியே வெகு நேரம் எரியும். அந்த மாதிரி எரிஞ்சதுன்னா உங்க வீட்டுல தெய்வ கடாட்சம் இருக்குன்னு அர்த்தம். இது இருக்கிறதுக்கான அறிகுறி. அதே மாதிரி இன்னொன்னு நான் சொல்றேன், அரிசி எப்பொழுது இருந்துட்டு இருக்கும், தீரவே தீராது. ஒரு தீரத்துக்கு டக்குன்னு வந்துடும். கரெக்டா பாப்பீங்க எப்படி வந்து எப்படி வரும் அப்படின்னா, தீரக்கூடிய சுச்சுவேஷன்ல இருக்கும். ஒரு மூட்டை டக்குன்னு நீங்க உங்க வீட்டுக்கார ஆர்டர் பண்ணிருப்பாரு, டக்குன்னு வந்து இறங்கி கொட்டிடுவீங்க. அதெல்லாம் சுபீட்சத்துக்கான அறிகுறிகள். எதுவுமே இல்ல அப்படிங்கிறது உங்க வீட்டுல இருக்காது. அந்த மாதிரி இருந்ததுன்னா இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு, பணம் இல்லைன்னே இருக்காது. எப்படியாவது ஒரு விதத்துல உங்க வீட்டுல எங்கேயாவது கையை விடுவீங்க, அட்லீஸ்ட் 500 ரூபாயாவது இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் உங்க வீட்டுல இருந்துருத்துன்னா தெய்வ கடாட்சம் உங்க வீட்டுல இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி இன்னொன்னு, சரி தெய்வ கடாட்சம் இருக்கு அப்ப பரவாயில்ல என்ன வேணாலும் பண்ணலாம் நினைக்காதீங்க, நல்லது பண்ணுங்க. ஒரு விஷயம் நீங்க பண்ண போறீங்க, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வண்டி வாங்க போறீங்க, கார் வாங்க போறீங்க, இல்ல என் பொண்ணு ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருக்கா ஸ்டடி டேபிள் வாங்க போறீங்க. எது வாங்கினாலும் ஒரே ஒரு சீட் எழுதுங்க. அதை எழுதி குலதெய்வத்துக்கிட்ட வச்சுட்டு போங்க. அப்படி உங்களுக்கு நடக்குங்க. நிதர்சனமான உண்மை. ஏன் தெரியுமா? உங்க வீட்டை சுத்தி உங்க குலத்தை காக்கக்கூடியது உங்களுடைய குலதெய்வம். நீங்க வச்சுட்டு சோஃபா வாங்க போறேன், ஒண்ணும் பண்ண வேண்டாம், வாங்கட்டுமெல்லாம் கேட்க வேண்டாம், சோஃபா வாங்க போறேன் வச்சிருங்க, ஒரு சீட்டு வைங்க, மனசார வேண்டிக்கோங்க. வேண்டிங்கன்னா நேர போவீங்க, வாங்கிட்டு வந்துருவீங்க. அதுக்கான பினான்ஸ் பணம் எல்லாம் கிடைக்கும். ஏன்னா உங்க மனசுல எந்த விதமான வேவரிங் மைண்டும் இல்ல. கரெக்டுங்களா? அப்ப பணமானது நீங்கள் கேட்டவுடன் தேடி வந்துட்டே இருக்கும். ஏன்? உங்க வீட்டுல லட்சுமி கடாட்சத்தை நீங்களே பார்த்துட்டீங்க. கரெக்டா? வேற ஒண்ணுமே வேண்டாம். இந்த விஷயங்கள்லாம் உங்களை சுத்தி நடந்துட்டே இருக்கும். எப்பொழுதுமே சாப்பாட்டுக்கு பஞ்சமே இருக்காது, சாதம் இருந்துட்டே இருக்கு. யாராவது வருவாங்க உங்க வீட்டு அன்னைக்குன்னு பார்த்து, அம்மா நான் ஊருக்கு வந்தேன், அப்படியே உன் வீடு இருக்கே பார்த்துட்டு போலான்னு வந்தேம்மா, பசிக்குதுமா சாப்பிடணுமா, டக் டக்குன்னு சாதம் போடுவீங்க. இப்படிலாம் நடந்தால் உங்க வீட்டுல சுபிக்ஷம் குறையாம இருக்குன்னு அர்த்தம். அந்த சுபிக்ஷம் இருந்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்? மன சந்தோஷம், படுத்தா நிம்மதியான தூக்கம், கவலைகள் எல்லாம் மறந்து தூங்குவோம். இதெல்லாமே உங்களுக்கு கண்கூடா நடக்கும். விளக்கேத்துறதுக்கே சிரமப்பட்டவங்க இருக்காங்க. அவங்க வீட்டுல என்ன லட்சுமி கடாட்சம் சுத்தமா இல்லைன்னு அர்த்தம். ஒன்னொன்னா யோசிங்க. ஒன்னொன்னா நீங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது ஆமா இது நடந்தது அது நடந்தது கரெக்டு அப்படி. அதே மாதிரி உங்க வீட்டுக்குள்ள ஒரு பறவை வந்துட்டு போயிடுச்சு, வந்தது கொஞ்ச நேரம் இருந்து கத்திட்டு போயிடுச்சு அப்படின்னா அங்க தெய்வ கடாட்சம் இருக்கு. தெய்வ கடாட்சம் இல்லாத இடத்துக்கெல்லாம் பறவை வரவே வராது வீட்டுக்குள்ள. தெய்வ கடாட்சம் இருக்கணும். அப்ப சரி, தெய்வ இன்னொன்னு என்ன, உங்க எண்ணங்கள் நல்லதாக இருக்கும். யோசிச்சு பாருங்க. யாராவது உங்களுக்கு வந்து பக்கத்து வீட்டுல கார் வாங்கிட்டாங்க, அங்கேருந்து ஓடி வருவாங்க அவரு, ஆன்ட்டி கார் வாங்கியிருக்கீங்க. உடனே உங்களுக்கு என்ன தோணும்? ஆஹா வெரி குட் பா, பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் எனக்கு தெரியும், ஆபீஸ் போறதுக்கு கார் வாங்கிட்டியா, வெரி குட் அப்படின்னு அந்த சொல்லக்கூடிய ஒரு நல்லெண்ணம் இருந்துச்சுனாலே உங்களுக்கும் லட்சுமி கடாட்சம் இருக்குன்னு அர்த்தம். நீங்க கடவுளுடைய ஒன்றி வாழ்கிறீர்கள்னு அர்த்தம். பொறாமன்னு ஒண்ணு இருக்கும். வாங்கிட்டானா பெரிய கார், என்கிட்ட வந்து சொல்றான், எப்படி வேணான்னு தெரியும் அப்படின்னு ஒரு எண்ணம் மமதைகள் வந்துருச்சுன்னா அப்பவே உங்க வீட்டுல துர்தேவதைகளுடைய நடமாட்டம் இருக்குன்னு அர்த்தம். அதனால நீங்க என்ன பண்ண, உங்களுடைய மனச நல்ல மனசாக, நல்லதை பேசக்கூடிய ஒரு மனதாக நீங்கள் எப்பொழுதெல்லாம் வைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ அப்ப உங்க வீட்டுல லட்சுமி கடாட்சம் குடிகொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். பொறாமையை விட்டொழியுங்கள், நல்லதே பேசுங்க, கெட்டதை எக்காரணத்தை கொண்டும் நினைக்க கூட கூடாது.
இது மாதிரிலாம் நீங்க இருந்துட்டீங்கன்னா உங்க வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் இருக்கு. ஆமாங்க, நாங்க வந்து நல்லது நினைக்காமையேவா இருக்கோம். அப்படி இல்லைங்க, ஒரு க்ஷணம் கூட கெட்டது நினைக்க கூடாதுங்க. அதுக்கும் ஒரு கொடுப்பினை இருக்கணும். மனசுக்குள்ளேயே நினைப்போம், வெந்துருவோம். ரைட்டுங்களா? ஒருத்தன் ஒரு பணம் வாங்கிட்டான், நேரா வந்து சொல்லுவான், ஆன்டி இந்த போனஸ் கிடைச்சது, இது எப்படி பண்ண இப்படி பண்ணேன்னு. இவனுக்கெல்லாம் கிடைக்குது, எனக்கு ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி எண்ணங்களோ அந்த மாதிரி வார்த்தைகளோ நம்ம வார்த்தைகள் இருந்து வரவே கூடாது. எல்லோரையும் ஆசீர்வதிக்கணும், வாழ்த்தணும். இதுதான் நம்மளோடது. சரிங்களா? இதெல்லாம் இருந்தா எது? பல்லி சத்தம், மாடு உங்க வீட்டுல வந்து அம்மான்னு கத்தும். அது இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயங்கள். தீராத அரிசி தீரவே இல்லை, இருந்துட்டே இருக்கு. விளக்கு நின்னெறியுது. இதெல்லாமே தெய்வ கடாட்சம். பாத்துக்கோங்க, எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. இல்லையா கவலையே படாதீங்க. மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு யார் மந்திரம் தெரியுமோ உங்க வீட்டுல அந்த மந்திரங்கள் ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். ஒலிக்க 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 நெகட்டிவிட்டி போய் பாசிட்டிவ் வந்துடும் உங்க வீட்டுல. அப்ப அந்த தெய்வ கடாட்சம் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். பக்தி ஒளி நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.